ரொம்ப நல்ல சம்பந்தம். பையனை சும்மா தொட்டாலே ரத்தம் கட்டி போகும். அதுவும் இல்லாம இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கண்டுக்கிற டைப் இல்ல. ரொம்ப பெரிய சம்பந்தம் இது. யாரை பத்தி சொல்றனோ யாருக்கு புரியணும்னு சொல்றனோ அவங்க நல்லா அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது பைத்தியக்காரத்தனமா செய்யற வேலையெல்லாம் விட்டுட்டு நல்லபடியா மாறினா அது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது. நெல்லு, எங்க போற? ஒரு பையனை பார்த்த உடனே அவனை பத்தின டாப் டு பாட்டம் விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த புத்திசாலித்தனம் இல்லைன்னா புக் எதுக்கு படிக்கணும், பூஸ்ட் எதுக்கு குடிக்கணும்?
நீ என்ன வேணாலும் சொல்லுப்பா, எவ்வளவு பெரிய சம்பந்தம் கூட்டிட்டு வந்தாலும் சரி, சீதாவுக்கு கல்யாணம் ஆகாம சின்னவளுக்கு கல்யாணம் பண்ண நான் ஒத்துக்க மாட்டேன். டேய், அப்பா அம்மா இல்லாத ஒத்த புள்ளடா, அவளோட எந்த ஆசையுமே நிறைவேறல. இத பாருங்க, இத நீங்க முன்னாடி நின்னு செய்யலன்னா நான் செத்ததுக்கு சமம்டா.
அட என்னம்மா இது? அம்மா, அண்ணன் தான் பேசிட்டு இருக்கார்ல, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? பொறுமையா இருங்கம்மா.
என்னடா அவசரப்படுற, என்னடா அவசரப்படுற? எப்பவுமே நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, எப்பவாவது என்ன பேச விடுறீங்களா? இங்க பாருங்கடா, உங்க ரெண்டு பேரை விட அவன் மேலதான் எனக்கு பாசம் அதிகம். அவன் எப்பவோ செத்து போயிட்டா. அவரை பத்தி எப்பவாவது நீங்க நினைச்சு பாத்தீங்களா? ஏன் இவங்க இருக்காங்களே, இவங்க எப்பவாவது நினைச்சு பாத்திருக்காங்களா? நினைச்சு பாத்திருக்காங்களா சொல்லுடா.
என்ன மாப்பிள,
வாங்க அண்ணே.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்தம்மா, உன் அத்தை உனக்காக பலகாரம் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சா. குடும்பம், புருஷன், பிள்ளைங்க எல்லாரும் இந்த பலகாரம் மாதிரி இனிப்பா இருக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சா. நல்லா இருக்கேம்மா?
நல்லா இருக்கேனா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அடா அம்மா, உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
அம்மா நல்லா இருக்கேம்மா?
உட்காருங்க அண்ணே.
நல்லா இருக்கேம்மா?
உட்காருப்பா.
நல்லா இருக்கேன் அண்ணே.
ஆஹா, எல்லாரையும் ஒன்னா ஒரே இடத்துல பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அம்மா உட்காருங்க.
அடடா கோவிந்தராஜ், எப்போ வந்த?
பாத்தீங்களா, அதிர்ஷ்டம்னா உங்களுக்கு தான். அவரை பத்தி பேசுனீங்க, அவரே வந்துட்டாரு. ஒண்டே இல்ல, சீதா கல்யாணத்தை பத்தி தான். சின்னவளுக்கு நல்ல வரன் கிடைக்கிற மாதிரி இருக்கு, கிடைச்சா ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே முகூர்த்தத்துல முடிச்சிடலான்னு பேசிட்டு இருந்தாங்க. நீங்க வந்துட்டீங்க.
அப்படியா?
அது சீதா மேல உங்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கோ அந்த அளவுக்கு எங்களுக்கும் இருக்கு. அதுவும் கல்யாண விஷயம், ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். உங்களுக்கும் இருக்கும் சீதாவை பெரியவனுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும், அது இதுன்னு. அது என்ன சொல்லுவாங்க, அது சோம்பேறித்தனம். அதான் வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், நாலு பேர் என்ன பேசுவாங்கன்னு வருத்தமாவும் இருக்கும்ல. இப்ப நம்ம கோவிந்தராஜ் இருக்கான், அவன் பையனுக்கு நம்ம சீதாவை கொடுத்து கல்யாணம் பண்ணலன்னா நல்லதா போச்சேன்னு சந்தோஷமா படுவான். என் கிறுக்கு பிள்ளைக்கா வேண்டான்னுவான். ஏதோ ஆசைப்படுறீங்க, சீதாவுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
சீதாவுக்கு நல்லது நடக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. எல்லாருக்கும் அவளை பிடிக்கும். ஏன்னா அவ சீதா.
ஆமா.
அத்தை, புடவை எப்படி இருக்கு?
என்ன எதுக்கு கேக்குற?
ஏன்?
இதுக்கப்புறம் எங்க கூட இருக்க போறியோ போறியோ, சொந்தம் சொந்தம்னு சொல்லிட்டு இருந்தோம். அத்தை பாத்தீங்களா, பொண்ணு பார்க்க வராங்கன்னு உடனே எப்படி ரெடியாயி வந்திருக்கா.
மாமா ரெடியாக சொன்னாரு, நான் ரெடியா நிக்கிறேன், அவ்வளவுதான்.
உட்கார வைப்பான். உன் மாமா வேற என்ன பண்ணுவான்? பலகாரம் பண்ணு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சம்பந்தத்தை பேசி முடிச்சிட்டு வந்திருக்கான் உன் மாமன்.
சும்மா இருங்க அத்தை, பெரியவன் நல்லா இருந்தா நமக்கே இந்த நிலைமை வரப்போகுது.
என்னமோ எந்த மாதிரி நிலைமையில மாமா வாக்கு கொடுக்க வேண்டியது வந்துச்சோ. அதுவும் இல்லாம நாம தானே மாமாவோட கௌரவத்தை காப்பாத்தணும்.
எங்க family open family, total open. எங்க ஃபேமிலியில நாங்க ஓப்பனா பேசிப்போம். என் பையன் தான் கொஞ்சம் கட்டுப்பாடா இருப்பான். பொண்ணுங்கன்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும், அதிகமா பேசக்கூடாதுன்னு சொல்லுவான்.
என்னப்பா அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு நானே பெட்டர் தெரியுமா? நீங்க தான் அம்மாவுக்கு தேவையில்லாத கண்டிஷன் எல்லாம் போடுவீங்க இல்லையாமா?
சொல்லுங்க. இல்லடா, நான் டோட்டலா ஓபன்.
நல்ல சம்பந்தத்தை தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
நான் எப்படா உங்க அம்மாவுக்கு கண்டிஷன் போட்டேன்?
நாம தான் உளறுவாயின்னு பார்த்தா இவங்க அதுக்கு மேல உளறுவாயா இருக்காங்க.
என்னையா கோவிந்தராஜ் மசமசன் நிக்கிற? கூப்பிடியா சீதாவ.
அம்மா சீதா கூப்பிடுறாங்க.
டாடி, பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா.
கோவிந்தராஜ், யாரு அந்த பையன்?
அவரோட பெரிய பையன். சீதாக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வரலனா அவனை தான் கல்யாணம் பண்ணிருப்பா. அது நீங்க ஓப்பன்ல, அதான் ஓப்பனா பேசிட்டேன்.
டாடி, மேக் it fast. ரொம்ப அழகா இருக்கா. அம்மா ஏதாவது பண்ணி முடிச்சிருங்கம்மா.
எங்களுக்கு ஓகே சார், டபுள் ஓகே. நிச்சயதார்த்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேணாம். உள்ள போய் ரெண்டு துண்டு எடுத்துட்டு வாங்க. ஒன்னை என் பையனுக்கு போடுங்க, ஒன்னை எனக்கு போடுங்க. சம்பந்தம் முடிஞ்ச மாதிரி ஒரு வாரத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்ன கோவிந்தராஜ், எடுத்து சொல்லு.
நடக்க வேண்டியது நல்லபடியா நடக்கும்.
கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது.
கல்யாணம்னா நிறைய செலவுலாம் இருக்குல்ல, பேசிக்கலாம்.
இப்பதான் அங்கிள் எல்லா விஷயத்தையும் மொத்தமா சொன்னாங்க.
ஆனா சாப்பாடு விஷயத்துல எந்த குறையும் இல்லாம பாத்துக்கணும்.
கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது.
ஏய்,
ஏய், என்ன குடு.
என்ன
தொட்டாலே உடம்பு கன்னி போகுமா? என்ன சூப்பரா பார்த்துப்பாரா?
இங்க பார், என்னை விட ஒரு குவாலிட்டி அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சா கூட பண்ணிக்க. உங்க அப்பன் காட்டுற பண மாடா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணிக்க. பண்ணுவே. எனக்கு எவ்வளவு ஒருத்தி வருவா? முத்தம் கொடுத்தா 30 நாளும் கண்ணை செவந்திருக்க மாதிரி கலரோட வை. விட்டுதல். நம்ம உலகம் இவ்வளவு அழகா இருக்கிறது காரணம் பொண்ணுங்களும் பசங்களும் தாண்டா நினைச்சேன். அது தப்புடா. எல்லா சுச்சுவேஷன்லையும் ஒரு பொண்ணு எப்படி ஆசைப்படுறாளோ அப்படி இருக்கிறது கஷ்டம். என்னமோ வாழ்க்கை முழுக்க நம்ம தப்பே செய்யற மாதிரி இவங்க திருத்திக்கிட்டே இருக்க மாதிரி பில்டப். தைரியமா இருக்கணும், சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இதெல்லாம் பொய். இவளுங்களுக்கு தைரியம் எப்போ வேணும் தெரியுமா? நம்ம கூட பைக்ல வரும்போது கீழே விழாம பாதுகாக்கிறதுக்கு. சீரியஸா பேசிட்டு இருக்கேன், கிறுக்குத்தனமா பாக்குறேடா முனியாண்டி.
எப்படி இருக்காருமா?
அப்பப்ப அவர் பல்ஸை செக் பண்ணிட்டே இருங்க. Okay இனி பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல, சீக்கிரத்துல குணமாயிருவாரு.
okay doctor.
அவரை சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து அவர் உயிரை காப்பாத்திட்டீங்க. இனி ஒண்ணும் ஆகாது.
நான் தான் அப்பவே சொன்னேனே, அவருக்கு ஒண்ணும் ஆகாது, அவர் குணமாயிடுவாரு.
அவர் நல்லா தான் இருப்பாரு. ஒருவேளை நல்லா இல்லைனாலும் நீங்க எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறதுனால கண்டிப்பா அவர் நல்லா தான் இருப்பாரு.
சரியா சொன்னீங்க.
ரொம்ப நன்றி சார்.
டேய் சின்னவனே, உங்க அப்பா எந்த வார்டுல இருக்காரு?
வாங்க காட்டுறேன்.
வணக்கம்.
வணக்கம், வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
சீக்கிரமே குணமாயிட்டீங்க, எல்லாம் தெய்வத்தோட கருணை. வணக்கம்மா. ஓ கோவிந்தராஜ், நீ இங்கதான் இருக்கியா?
ஆமாங்க.
இந்த டைம்ல நீ இவரு கூட இருக்க பாரு, ஏறிட்டையா, ஒரு படி மேலே ஏறிட்ட. உனக்கு பொழைக்க தெரியல பொழைக்க தெரியலன்னு அந்த பெரவலூர்காரர் சொன்னப்போ நானும் நம்பினேன், கூட சேர்ந்து பேசினேன். வாழ தெரியாம இருக்கிறத விட வாடுறது பெரிய விஷயம். அந்த வாழ்க்கையை இன்னொருத்தர் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக பணயம் வைக்கிறது அதை விட பெரிய விஷயம்னு நீ நிரூபிச்சிட்ட. நீ காப்பாத்தினது வேற யாரையும் இல்லை, என் தம்பி புள்ளைய. அவங்களும் வரேன்னு தான் சொன்னாங்க. போக வேண்டியது நீங்க இல்ல, நான் தான் அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆர்டிஃபிஷியலா என்னால அழ முடியாது, வேற எதுவும் செய்ய தெரியாது. மனப்பூர்வமா உங்களுக்கு தலை வணங்கத்தான் முடியும்.
ரொம்ப சந்தோஷம்.
என்னடா சின்னவனே, என்ன பண்ற? பார்த்தா உங்க அண்ணனை விட கொஞ்சம் புத்திசாலியா தெரியற. எதுக்கு லேட்டு? லைஃப சீக்கிரமா கேட்ச் பண்ணணும்டா. உங்க அப்பாவுக்கு இருக்கிற மரியாதைக்கு இந்நேரம் நீ செட்டில் ஆயிருந்தீனா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அன்னைக்கு பெரியவனை கூட நான் எதுவும் சொல்லலப்பா. ஒரு சின்ன வார்த்தை கோச்சிக்கிட்டு வந்துட்டான். சரி, நடந்தது நடந்து போச்சு. அவனை என்கிட்ட அனுப்பி வைங்க. அவன் விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.